ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ மற்றும் வந்து மூன்று தலைப்பில் வந்து பார்க்க போகிறோம். முதல் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவங்களுடைய வின்னிங் நிறைய பேர் வந்து டிசர்விங் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றின அவங்களுடைய ரியாக்ஷன் ப்ளஸ் ஒரு ரீசெண்டான ஒரு இன்டர்வியூ ஆஃப்டர் லாங் டைம் அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி நம்ம பார்ப்போம். அடுத்து பிரதீப் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவி ஏமாற்றிட்டாங்க, ஸோ அவரை வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கல, ஸோ அவங்க கூப்பிட்டுருக்கலாம், நிறையா விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இருந்தது. ஆனால் அதை பற்றி ஒரு பேசிக்கான ஒரு புரிதலில் பிரதீப் அவர்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து பிரேக் பண்ணியிருக்காரு. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து வனிதா சும்மா விளையாட்டாக சொல்லியிருந்தாங்க, எனக்கு நாலாவது கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. மேபி அதனுடைய ஏற்பாடு ஒரு விஷயம் நடந்திருக்கா, அதை பற்றியும் வந்து இந்த வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஓவராலாக இந்த ஒரு மூன்று டாபிக் தான். அடுத்து சில சில ஒரு பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் பற்றின அப்டேட்ஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பேசலாம், ஓகேங்களா? ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா. ஸோ அர்ச்சனா பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் சீசன் 7 தமிழோடைய வின்னர் அப்படிங்கிறது தான். ஸோ டிசர்வ்டா அன்டிசர்வ்டாக பார்க்குறதுக்கு முன்னாடி அவங்களுடைய கேம் பிளே அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பீக்கில் இருந்துச்சு, அப்படியே போச்சு. கடைசி வாரம் வந்து கொஞ்சம் குளறுபடியாகி மாயா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி உருண்டு இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணாங்க. ஸோ அதனால் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, ஒரு டைட்டில் கப்புக்கு கரெக்டாக தொடுறதுக்கு ஒருத்தவங்க சொல்லுவோம் தெரியுமா, நம்ம அந்த டைட்டிலுக்காக விளையாண்டாண்டா அவன் அப்படின்ற மாதிரி. அந்த ஒரு விஷயத்தில் அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைட்டிலுக்காக இந்த பொண்ணு வந்து இவ்வளோ தூரம் எஃபர்ட் எடுத்து விளையாண்டுருக்கா, இல்லை டைட்டிலுக்காக வந்து எவ்வளோ தூரம் வந்து லவ் பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயம் என்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது வந்து டவுன் தான் அர்ச்சனா பொறுத்த வரைக்கும். அதுக்காக அர்ச்சனா வந்து மிக்சரா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து காட்டிகிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய கிராஃப் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மேலே போயிட்டு கீழே இறங்கி மேலே போயிட்டு கீழே இறங்கி இப்படி தான் வந்து இருந்துச்சு ஓவரால் the Bigg Boss அப்படிங்கிறது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ அசீம் மாதிரி அடித்து ஆடின ஒரு கேம், நான் தான் கப்பு எனக்கு தான், ஆரி மாதிரி எனக்கு தான் கப்பு அப்படின்றவன் அந்த ஒரு உத்வேகத்துடன் விளையாடாதது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து என்னப்பா இந்த பொண்ணு ஒன்று அதான் வேணாம் வேணாங்கிறத அனுப்பிவிடுங்கப்பா அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க, சரிங்களா? இப்போ அதை பற்றின ஒரு கிளாரிட்டி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, நான் வந்து பிக் பாஸ்க்குள்ளே போகும்போது நிறைய நாங்கள் வந்து எஃபர்ட் போட்டிருக்கோம், எல்லாம் முடிச்சுட்டு அந்த லாஸ்ட் 5 பேர்லாம் ரொம்ப எஃபர்ட் போட்டு தான் இது பண்ணியிருக்கோம். ஆனால் வெளியே வந்து பார்க்கும்போது என்னப்பா இவருக்கெல்லாம் தகுதியே இல்லைப்பா இந்த கப்புக்கு, இந்த மாதிரி காசு கொடுத்து ஜெயிச்சிட்டா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சாராசமாக வந்து கமெண்ட் அடிச்சிட்டாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ஹர்ட்ஃபுல்லாக இருந்தது, என்னால் அதை என்ஜாய் பண்ணக்கூட முடியல அந்த கமெண்ட்ஸை பார்த்துட்டு அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து என்ன காரணம் அப்படின்னா, மக்கள் வந்து சில பேர் அதிருப்தி ஆகிட்டாங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு வேறு லெவலில் போக வேண்டிய அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வாரம் அந்த மாயா கூட கொஞ்சம் வந்து அந்த ஒட்டி பழகுனதுனால என்னப்பா இது இவங்க கேரக்டர் இப்படி மாற்றிட்டு இருக்காங்க அப்படின்ற அந்த விமர்சனம் இருந்தது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் இந்த பெய்ட் பாட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து நம்மளே நிறைய வந்து எக்ஸ்க்ளூசிவாக போட்டிருந்தோம், பிரேக் பண்ணி இந்த மாதிரி இவ்வளோ விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் அவங்க பண்ணாமல் மேபி போயிருந்தாங்கன்னா அந்த ஒரு கண்ணோட்டத்தில் அவங்கள வந்து கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டாங்க, சரிங்களா? நீங்கள் வந்து இப்படி தான் ஜெயிச்சிங்க அப்படின்ற மாதிரி, ஓகேவா? ஏன்னா ஒரு ஷோ அப்படிங்கும்போது நீங்கள் போனீங்கன்னா உங்களுடைய உழைப்பில் வந்துச்சுன்னா அது வேறு. பட் நீங்கள் போகிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இதை செட் பண்ணிட்டு போகிறது, ஒரு ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணிட்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிச்ச எல்லா பிளேயர்ஸுக்கும் நீங்கள் வந்து அது துரோகம் பண்ணுற மாதிரி. அப்போ நீங்கள் கப்பு ஜெயிச்சிங்கன்னா அந்த கர்மா என்ன பண்ணும் அப்படின்னா, ஆமாம் நீ என்னத்தை ஜெயிச்ச அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவானுங்க. இதை அர்ச்சனா வந்து புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து அவங்க வச்சாங்களா வைக்கலையா அப்படிங்கிறது நமக்குள்ளே வரல. ஆனால் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டம் பெய்டாக தான் நிறையா இது வந்து வந்துச்சு. ஏன்னா நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. இப்போ ஒரு ரிவ்யூவர்ஸ் லிஸ்ட்டுக்கு வந்து பெஸ்ட் ஆஃப் ரிவ்யூவர்ஸ்னு வருது, அதில் வந்து நம்ம நியூட்ரலாக பண்ணிகிட்டு இருப்போம். இப்போ அர்ச்சனாவுடைய தப்பு பண்ணாலும் சொல்லுவோம். ஆனால் சில பேர் அர்ச்சனாக்கு சொம்படிச்சு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வச்சுட்டு இவன் தான் பெரிய ரிவ்யூவர் அப்படின்ற மாதிரிலாம் வந்து டேக் பண்ணானுங்க. புரியுதா உங்களுக்கு? So that is a difference. அதாவது நீ பயங்கர சொம்பாக இருந்துட்டு அப்படின்னா நீ வந்து பெரிய ரிவ்யூவர் அப்படின்ற மாதிரி. இப்போ நான் வந்து போன வட்டம் அர்ச்சனாவுக்கு என்ன பண்ணாலும் சரி அப்படின்ற மாதிரி ரிவ்யூ பண்ணியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை வந்து டாப் ரிவ்யூவர் புதுக்கி வச்சுருப்பாங்க. ஏன்னா அதுதான் கள நிலவரம். அர்ச்சனா அப்படின்ற பேர் இருந்தாலே டாப்புக்கு போயிடும். அதாவது முதலமைச்சர் யார் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட்டில் ஸ்டாலின் அர்ச்சனான்னு போட்டிருந்தாங்க, அர்ச்சனா போட்டிருந்தாங்க நிறைய பேர் மேக்ஸிமம். ஸோ இந்த மாதிரி நிறைய அந்த ஒரு அட்ராசிட்டிஸ்லாம் வந்து நடந்துச்சு. ஸோ அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், இனிமேல் போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெய்ட் பாட்ஸ்லாம் வச்சு போய் முதல்ல கண்டுபிடிச்சி இந்த மாதிரிலாம் வச்சு தொழிக்க போகிறேன் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன் ரிவ்யூவில். அதை தான் நான் வந்து போன வட்டமும் பண்ணேன், ஓகேங்களா? இப்போ அதெல்லாம் வந்து எனக்கு ஹர்ட்ஃபுல்லாக இருக்குது, நான் அதுவும் பண்ணலையே அப்படின்ற மாதிரி அர்ச்சனா கேட்டாங்கன்னா அப்படி நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா ராம் ராமசாமி அப்படின்ற ஒரு மிக்சர் வந்து உள்ளே போய் 2 லட்ச ரூபா கொடுத்து பெய்ட் பாட்ஸ்லாம் வச்சுட்டு போயிடுச்சு. ஆனால் ஏதாவது பண்ணணும்ல, உள்ளே இருந்து பார்க்குறவன் ஏதாவது எடிட் பண்ணி போட்டால் தானே அவனுக்கு வந்து இதாகும். அப்போ உள்ளே போயிட்டு அவங்க கண்டென்ட் கொடுத்தாங்கல்ல, ஒரு ஃபைட்டை பிக் பண்ணுறது, அடிக்கிறது, மாயா கிட்ட அடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய கண்டென்ட் அழுகிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட கண்டென்ட் கொடுக்குறாங்கல்ல, சும்மா இல்லை. So she has been prepared for the show. அதுக்காகவே போனோம், அதுக்காக ஜெயிச்சுட்டு வந்தோம் அப்படிங்கிறப்ப அதை அக்செப்டன்ஸ் பண்ணுறதுக்கு என்ன ஒரு பிரச்சனை அர்ச்சனா கிட்ட? ஆமாண்டா எனக்கு கப்பு வேணும், நான் உள்ள அதுக்கு தான் போகிறேன், நான் இவ்வளோ ப்ரிப்பேர் ஆகி வந்திருக்கேன், கப்பை தொட்டம் போனேன் நீ கெட்ட அப்படின்ற மாதிரி அந்த ஆட்டம் தான் நம்ம எதிர்பார்த்தது. இவன் அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பெய்ட் பாட்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோழி முடிஞ்சிருக்கும், ஏ போடா அப்படின்ற மாதிரி. இப்போ அதெல்லாம் பண்ணாதனால தான் மேபி இவ வச்சுட்டு வந்தனால தான் இவ்வளோ திமிரா இருக்காளோ அப்படின்ற மாதிரி அந்த பேச்சு வந்து வந்துச்சு. ஸோ இதை தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அருண் கூட இருக்க இந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நாங்கள் இது பண்ணுறோம் இப்போதைக்கு, நாங்கள் அவ்வளோதான், மற்றபடி நான் லவ் பண்ணுறேன் கல்யாணம் பண்ணுறேன் அதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம், அது எங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை அப்படின்ற மாதிரி போட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து பேசியிருந்தாங்க. அப்புறம் நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அவங்களுடைய ஃபியூச்சர் பிளான்ஸ் என்ன, எப்படிப்பட்டது, அதெல்லாம் வந்து நீங்கள் இன்டர்வியூவில் ஸ்ட்ரைட்டாகவே பார்த்துக்கோங்க. ரிவ்யூ பண்ணுறதுக்கு இது ஒன்று தான் வந்து வேலிட் கண்டென்ட்டாக இருந்துச்சு, அதனால் நான் சொல்லிட்டேன். அடுத்து பிரதீப் பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் பற்றி சில பிரேக்கிங்கான டார்க் சீக்ரெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணியிருக்காரு. ஏன்னா ஏற்கனவே அவர் சொல்லியிருந்தார், நான் வந்து ஒயில்டு கார்டு வரணும்னா ரெண்டு இது வந்து எனக்கு பிக் பாஸ் வந்து பண்ணணும், நான் சொல்கிற ரெண்டு பேர் உள்ள கேமில் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ரெக்வஸ்ட் வச்சார். திருப்பி வர்ற மாதிரி பிளான்ல இருந்து விஜய் டிவியும் கூப்பிட்டாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல கடைசி வரைக்கும். இப்போ திடீர்னு அவர் வந்து ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு இன்டர்வியூவில் போய் பேசிகிட்டு இருக்கும் பொழுது அப்போ அவர் கேள்வி எழுப்பப்படுது, இந்த மாதிரி நீங்கள் பிக் பாஸில் என்னங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைங்க லைவ் இருந்தாலும் நான் தப்பிச்சேன், இந்நேரத்து 24/7 இல்லை அப்படின்னா மக்கள் வந்து அந்த 1 ஹவர் ஷோவில் எடிட் பண்ணி போட்டிருந்தாங்கன்னா பிரதீப்பை காரி துப்பியிருப்பாங்க, நல்ல வேளை 24/7 என்னை காப்பாற்றியது, அது மட்டும் இல்லாமல் திருப்பியும் பிக் பாஸில் என்னை கூப்பிட்டாங்க. அப்போது பிக் பாஸ் டீம் வந்து தவறை உணர்ந்துருச்சு, நம்ம ரெட் கார்டு கொடுத்தது தப்பு, பிரதீப் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பிரதீப்புக்கு மண்ணு மனநிலை அப்படின்னா அங்கே போயிட்டோம் அப்படின்னா திருப்பி அந்த மூஞ்சியே பார்க்கணும். இப்போ நம்மளே ஒரு இடத்த சண்டை போட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறப்ப திருப்பி அந்த மூஞ்சை போய் பாடுறா நம்ம அனுப்புனா நம்ம போவோமா? கண்டிப்பாக போக மாட்டோம். அதே தான் பிரதீப்புக்கும். ஸோ பிரதீப் என்ன பண்ணுறாரு, போகாமல் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் எடுத்து அதை வெளியே வந்துட்டார். ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா பிரதீப் வந்து முன்னேறி போயிருக்கணும், ஏ போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. பிரதீப்பை சுற்றி இருக்க சில பூதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து கெடுத்து விட்டுருக்கும். பிரதீப் கூட ஒரு இன்டர்வியூ கொடுத்தாருல ஒரு சேனலுக்கு போயிட்டு, அந்த பூதமாக இருக்கட்டும், அப்புறம் வந்து நிறையா பேர் ஒரு நெகட்டிவ் வைப்ஸ்லாம் சுற்றி நின்றுட்டு நீ போகாத போகாதன்னு சொல்லி இழுத்து வச்சுருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கிளாரிட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் வந்து கொஞ்சம் ஹேண்டில் பண்ணி பரவாயில்ல ஒரு தடவை தான் அவனை அடிச்சுட்டு வருவோம் போய் அப்படின்ற மாதிரி தில்லா விளாண்டுருக்கலாம். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பேடாக இருந்ததுனால அவர் அந்த முடிவு எடுக்க முடியல. நம்மளாக இருந்தால் கண்டிப்பாக சொல்லியிருக்கலாம் அந்த மாதிரி, அதெல்லாம் விட்டு தள்ளுங்க ப்ரோ, அப்படி தான் இருக்கும், நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா கூட எல்லாரும் தான் ஒயில்டு கார்டுலேருந்து பார்த்துட்டு வராங்க, அதுக்காக அவங்க கப் வின் பண்ணல, அந்த மாதிரி ஏதாவது கன்வின்ஸ் பண்ணி அவர் உள்ளே அனுப்பியிருக்கலாம். பரவாயில்ல அங்கே போய் அடிங்க, மக்கள் சப்போர்ட் இருக்குல்ல உங்களுக்கு, இறங்கி ஆடுங்க அப்படின்ற மாதிரி இறங்கி அடிச்சிருக்கலாம். ஆனால் பிரதீப் வந்து அந்த இடத்தில் விஜய் டிவி வாய்ப்பு கொடுத்தும் கமல் சார் இவரை வச்சு ஹோஸ்ட் பண்ணுறேன் அப்படின்ற அந்த ஒரு நாலேஜும் இருந்தும் பிரதீப் இந்த வாய்ப்பை வந்து விட்டுருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் விட்டுருக்காரு அப்படிங்கிறத தான் நான் சொல்லுவேன். ஸோ பட் பரவாயில்ல, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. பட் இப்போயாச்சும் அந்த உண்மையை வந்து சொல்லியிருக்காரு, விஜய் டிவி வந்து கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. That is very very good அப்படிங்கிறது தான். அடுத்து வனிதா, அடுத்து ராபர்ட் மாஸ்டர் கூட படம் பண்ணுறாங்களாம். நிறைய பேர் டே நாலாவது கல்யாணமா அப்படின்ற மாதிரி வந்து பொருளை கலப்ப ஆரம்பிச்சாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. தாய்லாந்தில் ஒரு படம் ஷூட்டிங்கு, இவங்க தான் ஹீரோ, ராபர்ட் தான் ஹீரோ, இவங்க தான் ஹீரோயின். ஜோவிகா அதில் வந்து பின்னாடி ஒர்க் பண்ணுறாங்களா, அதாவது படத்தில் நடிக்கலை, பட் பேக்ரவுண்டில் அவங்க வந்து சில விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, ஷக்கீலா வனிதாவோட அம்மாவை பண்ணுறாங்களாம். தாய்லாந்தில் தான் ஃபுல் ஷூட்டிங் ஆங்க, அதுக்காக தான் வந்து போயிட்டு போயிட்டு வராங்களாம். வேறு லெவலில் அப்படிங்கிற மாதிரி தான். ஆமாக்கா, அவங்க மேலே தாபாச படம்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கு என்ன பதிலே காணமேக்கா, கொஞ்சம் இருந்தால் போட்டு விடுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதை பற்றியும் நம்ம வந்து பேச வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம நிரூப் தலைமைச் செயலகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சீரிஸ் வந்து பண்ணியிருக்காருங்க. நம்ம Niroop Nandakumar Bigg Boss season 5 வந்தார்ல, அல்டிமேட்டில் ரன்னர். ஸோ அவர் வந்து பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அந்த படம், நான் வெப் சீரிஸ். ஸோ பார்த்துட்டு என்ன கமெண்ட் சொல்லுங்கள். அடுத்து தினேஷ் வந்து பிக் பாஸில் சின்ன திரையிலேருந்து நடிகர் சங்கம் இணை செயலாளர் பதவியிலேருந்து தூக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. பட் இது வந்து ஏதோ ஒரு ரூமர் மாதிரி தான் தெரியுது, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறாங்க. பட் தெரியல என்னன்ட்டு. ஸோ இவ்வளோ தான் கைஸ், மீண்டும் சந்திப்போம் நாளை இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில். உங்களுடைய கருத்துக்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். Thank you, bye.